தேர்தல் களம் 2024. களத்திலிருந்து செய்தியாளர்கள் தரும் உடனுக்குடன் தகவல்கள்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக Selvan Jebaraj,
G Surekha,
A Lakshmanan, G Vijayakumar, Karthikeyan,
Hariharan,
Anuradha,
Sabarish,
மா தண்டபாணி,
அன்பரசன்.
தொடர் நேரலை உங்கள் டிடி தமிழ் செய்திகளில்.
இந்தியாவை உலக அரங்கில் பெரும் சக்தியாக உருவாக்கும் தேர்தல் இது என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் தாமோவில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய அவர், உலக நாடுகளை போர் மேகங்கள் சூழ்ந்துள்ள நிலையில் போர்க்கால அடிப்படையில் வேலை செய்யும் அரசு நாட்டுக்கு தேவைப்படுவதாக கூறியுள்ளார். மோடி மீண்டும் பிரதமராக வேண்டும் என்பதற்கான உற்சாகத்தை மக்களிடம் காண முடிவதாக உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் பாக்பத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், விவசாயிகளுக்கு பிரதமர் உரிய மரியாதை அளித்து வருவதாக கூறியுள்ளார்.
ஜனநாயகத்தின் மிக பெரும் திருவிழாவில் பங்கேற்றதில் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அடைந்ததாக தமிழ்நாடு ஆளுநர் ரவி தெரிவித்துள்ளார். சென்னை வேளச்சேரியில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாம் அனைவரும் இத்திருவிழாவை முழு உற்சாகத்துடன் கொண்டாடுவோம் என்று கூறினார். கோவை தொகுதியில் பாஜக பணம் கொடுத்ததாக ஒரு வாக்காளர் கூறினாலும் அந்த நிமிடமே அரசியலை விட்டு விலகுகிறேன் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அருகே ஊத்துப்பட்டி வாக்குப்பதிவு மையத்தில் வாக்களித்த பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த தேர்தலை ஒரு வேள்வியாக நினைத்து களத்தில் இருப்பதாக கூறினார்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் திண்டுக்கல் அரசு கலை அறிவியல் கல்லூரியில் குடும்பத்துடன் சென்று வாக்கு செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாடு புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளையும் அதிமுக கூட்டணி கைப்பற்றும் என்றார். உதகை அருகே கோக்கால் கிராமத்தில் கோத்தர் பழங்குடியின பெண்கள் பாரம்பரிய உடையணிந்து தங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றினர். இதேபோல் படுகர் சமுதாய மக்களும் ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திருச்சி மேற்கு தொகுதிக்குட்பட்ட கிராப்பட்டி பகுதியில் உள்ள லிட்டில் ஃபிளவர் பள்ளியில் வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக பள்ளியில் வாக்களிப்பது புதிய அனுபவமாக உள்ளதாக கூறினார். தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா திருவாரூர் மாவட்டம் தளிக்கோட்டை அரசினர் பள்ளியில் குடும்பத்தினருடன் சென்று வாக்களித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கேரளாவில் மாதிரி வாக்குப்பதிவில் ஒரு பட்டனை அழுத்தினால் குறிப்பிட்ட கட்சிக்கு இரு வாக்குகள் பதிவாவது குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்றார்.
தமிழ்நாடு முதல்வரின் நல்லாட்சிக்கு நற்சான்றிதழ் வழங்கும் விதமாகவும் மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் வகையிலும் காலை முதல் மக்கள் ஆர்வத்துடன் ஜனநாயக கடமையை ஆற்றி வருவதாக தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார். விருதுநகர் மாவட்டம் மல்லாங்கிணறு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் மனைவி மகள்களுடன் வரிசையில் நின்று வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மத்தியில் ஆட்சி மாற்றம் உருவாவது அவசியம் என்பதை மக்கள் உணர்ந்து வாக்களிப்பதாக தெரிவித்தார்.
தேர்தல் களம் 2024. களத்திலிருந்து செய்தியாளர்கள் தரும் உடனுக்குடன் தகவல்கள்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக Selvan Jebaraj,
G Surekha,
A Lakshmanan, Hariharan, G Vijayakumar, Karthikeyan, Sabarish,
Anuradha,
மா தண்டபாணி,
அன்பரசன்.
தொடர் நேரலை உங்கள் டிடி தமிழ் செய்திகளில்.
சிவகங்கை மாவட்டம் பையூரில் 7 ஆண்டுகள் காத்திருந்து பெற்ற வாக்காளர் அடையாள அட்டை மூலம் நரிக்குறவர் சமுதாய மக்கள் முதன்முறையாக வாக்களித்துள்ளனர். 7 ஆண்டுகள் காத்திருப்புக்கு பின் வாக்களித்தது பெருமகிழ்ச்சி அளிப்பதாக அவர்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்தனர். கரூர் நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரிய திருமங்கலம் கிராமத்தில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாட்டில் 40 தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி என்றும், இந்தியா முழுவதும் 400 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று ராகுல்காந்தி பிரதமராவார் என்றும் தெரிவித்தார். வேலூர் அருகே சத்துவாச்சாரி பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் பாஜக கூட்டணியின் வேலூர் தொகுதி வேட்பாளரும் புதிய நீதிக்கட்சி தலைவருமான AC Shanmugam வாக்களித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காலை முதல் ஆர்வத்துடன் மக்கள் வாக்களிப்பதை பார்க்கும்போது வேலூர் தொகுதியில் 90% வரை வாக்குப்பதிவு இருக்கும் என்று எதிர்பார்ப்பதாக கூறினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினத்தில் அதிமுக கொள்கை பரப்பு செயலாளரும் முன்னாள் எம்பியுமான தம்பிதுரை வாக்களித்தார். சிந்தகம் தொடக்கப்பள்ளியில் வாக்களித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்றும், மத்தியில் யார் ஆட்சி அமைத்தாலும் காவிரி நீர் உள்ளிட்ட பல்வேறு வகையான தமிழக பிரச்சினைகளுக்கு அதிமுக தொடர்ந்து குரல் கொடுக்கும் என்றும் அவர் கூறினார். காவிரிப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy வாக்களித்தார்.
கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை அணையை படகில் கடந்து வந்து மலைவாழ் மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்தனர். பேச்சிப்பாறை ஊராட்சிக்குட்பட்ட தச்சமலை, மாங்கமலை, முடவன் போன்றை உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட மலைவாழ் கிராமங்களில் வசிக்கும் பழங்குடியின மக்கள் வாக்களிப்பதற்கு பேச்சிப்பாறை அரசு உண்டு உறைவிட மேல்நிலைப் பள்ளியில் வாக்குப்பதிவு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் பேச்சிப்பாறை அணையை படகு மூலம் கடந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவுக்கு நடந்து சென்று வாக்குப்பதிவு மையத்தை அடைந்து வாக்களித்தனர். தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் வெற்றி பெற்று narendramodi மூன்றாவது முறையாக பிரதமராவார் என்று முன்னாள் முதலமைச்சரும் பாஜக கூட்டணியின் ராமநாதபுரம் தொகுதி வேட்பாளருமான ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்தார். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே தென்கரையில் உள்ள தனியார் பள்ளியில் வாக்களித்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ராமநாதபுரத்தில் தனக்கு வெற்றி உறுதி என்றும் கூறினார். பாமக நிறுவனர் ராமதாஸ், பாமக தலைவர் அன்புமணி ஆகியோர் திண்டிவனத்தில் தங்கள் வாக்குகளை செலுத்தினர். மாரியம்மன் கோயில் தெருவில் அமைந்துள்ள மரகதாம்பிகை ஆரம்ப பள்ளியில் அவர்கள் வாக்களித்தனர்.
தேர்தல் களம் 2024. களத்திலிருந்து செய்தியாளர்கள் தரும் உடனுக்குடன் தகவல்கள்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக Selvan Jebaraj,
G Surekha,
A Lakshmanan, Hariharan, G Vijayakumar, Karthikeyan, Sabarish,
Anuradha,
மா தண்டபாணி,
அன்பரசன்.
தொடர்.